அவர் காரே அணி பொன் கையிலை விட்டு அங்க இந்திர லோகம் தேடி எல்லோ தேடி இந்திர லோகம் தேடி எல்லோ அங்க ஏகி வாரார் தேவர்களும் தேவர்களோ
இந்த லோகம் தேடியல்லோ தேடியல்லோ
இந்திர லோகம் தேடி எல்லோ.
தேடி தேவர்களோ.
எங்கு வருகிறார்கள்?
எங்க எங்கய்யா வருகிறார்கள்?
ஓட்டமும் பெருநடையுமாக ஓடி வாராங்க.
பெருநடையுமாக ஓடி வாராங்க இந்திரலோகத்துக்கு.
சாயண்டுக்காரு என்ன பாவம் பண்ணாரோ தெரியல, அவர் மைக்க கையில கொடுத்து பிடிச்சுக்கிட்டே இருக்காரு.
ஆமா, கையெல்லாம் வலிச்சு போச்சு.
ஆகையினால் என்னையா,
ஆகையினால்
கை வலிக்கா,
ஆமா எவ்வளவு நேரம் பிடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
அதுக்குடா பச போட்டுற வேண்டியன.
ஆனால் தேவர்களும் அசுரர்களும் வருகிறார்கள்.
அசுரர்களும் ஆமா, எங்க எங்க வருகிறார்கள்?
எங்க வருகிறார்கள்? இந்திரலோகம் வருகிறார்கள்.
வருகிறார்கள்.
இந்திரலோகத்திலே வந்து
இந்திரலோகத்திலே வந்து
33 கோடி முனிவர்களும் தேவர்களும் தேவேந்திர மன்னன் முன்னாடி நிற்காங்க.
முனிவர்களும் தேவர்களும் நிக்காங்க நிக்காங்க.
அப்ப பார்த்தார் தேவேந்திர மன்னன், ஐயா தேவர்களே, என்னய்யா ஒரு காலமும் இப்படி ஒன்னா சேர்ந்து வரமாட்டீங்களே,
தேவேந்திர மன்னர், ஏ தேவர்களே, என்னாச்சு என்னாச்சு? வரமாட்டீங்களா வரமாட்டீங்களே?
இன்னைக்கு என்ன என்னைய தேடி வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
என்ன என்ன காரணம்?
ஐயா சொல்லுங்க, என்ன விஷயம்?
சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஒண்ணுமில்ல ஐயா, ஆண்டவன் பகவானுக்கு நாங்க பாத பணிவிட நடத்துவோம் சரிதான், இல்லைன்னு சொல்லல.
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. ஆமா ஆமா. சொல்லல சொல்லல.
ஆனால் ஆண்டவன் பகவானுக்கு இனிமேல் ஆறு கால பூஜை நடத்துவதற்கு ஏற்ற ஆள் எங்கேயாவது இருக்காங்களான்னு பார்க்கணும்.
என்னய்யா? இனிமேல் நடத்துவதற்கு பார்க்கணும் பார்க்கணும்.
அது யார்கிட்ட கேட்டா சரியா இருக்கும்னு நினைச்சோம்.
ஆமா ஆமா.
ஆனால் உங்ககிட்ட சொன்னா சரியான ஆள் சொல்லுவீங்கன்னு நம்பி வந்திருக்கோம் என்று சொன்ன உடனே பார்த்தான் தேவேந்திர மன்னன்.
நம்பி வந்து சொல்லுவோம் என்று சொன்ன உடனே தேவேந்திர மன்னர்
தேவேந்திர மன்னன் யோசிச்சு பார்க்காரு, என்ன பகவானுக்கு பூஜை நடத்தணும், அல்லு மகளும் 60 நாளிகையும் சிவசிவா ரகரா சிவசிவா ரகரா சிவசிவா ரகரா என்று சிவனுடைய நாமத்தை உச்சரித்து சிவநாமம் சொல்லி பூஜை நடத்தணும்.
பாக்காரு பாக்காரு. என்னாச்சு? ஆமா, 60 நாளிகையும் என்று நடத்தணும் நடத்தணும்.
ஆகையினால் அதுக்கு ஏத்த ஆள் எங்க இருக்குன்னு பார்க்காரு.
ஆகையினால் அதுக்கு ஏத்த ஆள் எங்க இருக்குன்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கணும்.
ஐயா தேவர்களே, உங்களுக்கு சிவ பூஜை நடத்த ஆள் வேண்டுமானால் பிரம்மலோக பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்ம ரிஷி என்று ஒரு ரிஷி இருக்காரு.
ஏ தேவர்களே, ஆள் வேண்டுமானால் ஆண்டு வரக்கூடிய பிரம்ம ரிஷி. ஆமா, பிரம்ம ரிஷி.
பேருதான் பிரம்ம ரிஷி. ஆனா அவர் சிந்தனையெல்லாம் சிவநாமம் தான்.
சிவநாமந்தான்.
சிவசிவா அரகரா சிவசிவா அரகரா சிவசிவா அரகரா என்று சிவனுக்கு தொண்டு செய்வதுதான் அவருடைய வேலை.
அரகரா என்று வேலை வேலை.
ஆகையினால் பிரம்ம ரிஷியை வரவழைத்து பகவானுக்கு பாத பணிவிடையை நடத்த சொல்லுங்க என்று சொன்ன உடனே உடனே தேவர்கள் அனைவர்களும் சரி என்று சம்மதித்து அந்த பிரம்ம ரிஷியை அழைப்பதற்காக அவர் எங்க வாரார் பாருங்க.
ஆகையினால் வரவழைத்து ஆமா நடத்த சொல்லுங்க என்று சொன்ன உடனே சரி என்று சம்மதித்து ஆமோ எங்க எங்கையா வருகின்றார்?
அவர் பிரம்ம லோகம் தேடி எல்லோ ஏகி வாரார்.
பிரம்மலோகம் தேடி எல்லோ பிரம்மலோகம் தேடி வாரா.
அம்மா பிரம்ம ரிஷியை பார்ப்பதற்கு பெரிய முடன் ஓடி வாரார்.
பிரம்ம ரிஷியை பார்ப்பதற்கு பிரியமுடன் ஓடி வாரா.
அவர் இந்திரலோகம் தனை காண அங்கே ஏகி வாரார் எல்லோ. பிரம்மலோக பட்டணத்தை தானும் வந்து அந்த பிரம்ம ரிஷி அரண்மனை இந்த தேவரெல்லாம் வந்தார். ஐயா அருமையா பிரம்மரி, ஐயா அருமையா பிரம்மரி, எந்த வார்த்தை உண்மை சொல்லுகிறாரோ ஐயா. அப்படி பிரம்மரிஷி இடமாறி தேவர்களும் சொன்ன போது அந்த பார்த்தாரே பிரம்மரி. ஐயாவே, பிரம்மரிஷி இடத்துல தேவாதி தேவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள்.
என்ன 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 சொல்லுகின்றார் ஐயா?
ஐயா பிரம்மரிஷி, நாங்க இங்க வந்த காரணம் தெரியுமா?
தெரியுமா தெரியுமா?
ஆண்டவன் பகவானுக்கு அல்லும் பகல் 60 நாளிகையும்
ஆமா
ஆமா.
என்ன பாத பணிவிடை நடத்துவது எங்களுக்கு பழக்கம், பழக்கம் தானே.
என்ன என்னய்யா? சரி, வழக்கம்தான்.
ஆனால் அரணார் சிவனாருக்கு நாளை முதலாக
ஆமா. சரி. ஆமா.
ஆமா, பூஜை நடத்த.
பூஜை நடத்த நீங்கள் என்ன செய்யணும்?
நீங்கள் என்னையா செய்யணும்?
நாளையிலிருந்து நீங்க தான் பகவானுக்கு ஆறு கால பூஜை நடத்த வேண்டும் என்று பிரம்ம ரிஷியிடத்துல தேவாதி தேவர்கள் எல்லாம் சொன்ன போது அப்ப பிரம்ம ரிஷி என்ன நினைச்சிட்டு இருக்காரு?
நடத்த வேண்டும் என்று சொன்னபோது என்ன என்ன நினைக்கிறாரு?
அதான் பாருங்களேன், இப்ப உடனே நமக்கு ஒரு 5000 ரூபாய் தேவைப்படுது.
ஆமா. சரி சரி.
நம்ம யார்கிட்ட கேட்கன்னு தெரியாம இருக்கோம்.
ஆமா.
அப்ப ஒருத்தர் தானா வந்து, ஐயா ஐயா என் தம்பி, என் அண்ணன் ஆதி என்ன, என்கிட்ட ஒரு 5000 ரூபாய் இருக்கு, இப்ப என் வீட்டுக்காரம்மா பார்த்தானு வைங்க, இதை புடுங்கிருவா, நீங்க ஒரு 10 நாள் வச்சிருங்க, நான் 10 நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னா அப்ப இப்ப உங்க மனசு எவ்வளவு சந்தோஷப்படும்.
சரி. ஆ. ஆமா. இருக்கு. சரி. ஆமா. வச்சுக்கங்க, அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன். சரி, சந்தோஷமா தான் இருக்கும்.
யார்கிட்ட கேட்கன்னு தெரியாம இருந்தோமே, அப்ப கடவுளே வந்து 5000 நம்மகிட்ட கொடுத்துருக்காருன்னு சந்தோஷப்படுவோம் பாருங்க.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி பிரம்ம ரிஷிக்கு ஆண்டவன் பகவான் மேல அலாதி பிரியம்.
ஆ. சரி சரி.
எப்படா பகவானை பார்க்கலாம்னு இருப்பாரு.
ஆமா.
அப்ப அவரையே போய் பூஜை பண்ண சொன்னா அவர் மாட்டேன்னு சொல்லுவாரா?
எப்படி இருக்கும்? சொல்லுவாரா?
அவர் மாட்டேன் என்று சொல்லாமல் அந்த அழகு பிரம்ம ரிஷி அவர் ஆட்டும் என்று சம்மதி அந்த அழகும் அண்ணன் பிரம்மரி அவர் மறுநாள தினமாதில மகிமையோட
சொல்லாமல் அந்த மகரிஷி
பிரம்மலோகம் தனை லோகப்பட்டனோ தனைகள் பிரிய மூடைய கைலாசோ வந்தல்லவோ வந்தல்லவோ. அந்த கட்டி மகன் பிரம்மரிஷி
அப்படி எங்க எங்க வரார்?
எங்க வார? பிரம்மலோக பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மரிஷியும் பொன்னுருவி அம்மாளையும்
ஆண்டு வரக்கூடிய பொன்னுருவி அம்மாளையும்
தேவாதி தேவர்கள் வந்து சந்தித்தார்கள்.
சந்தித்தார்கள்.
ஐயா பிரம்மரிஷி, பகவானுக்கு நீங்க தான் பாத பணிவிடைகளை நடத்த வேண்டும்.
என்னையா? ஏ பிரம்மரிஷி, நடத்த வேண்டும், நடத்த வேண்டும்.
ஆறு கால பூஜையில குறிப்பா அதிகால பூஜை உங்களுடையது.
அதிகால பூஜை உங்களுடையது.
அதிகாலைனா எத்தனை மணி?
அதிகாலை 5 மணி.
5 மணி.
ஆமா,
என்கிட்ட எல்லாம் அதிகாலை எப்ப மணி கேட்டேன்னா 11 மணி தான்.
11 மணி இல்ல 2 மணி.
அதான் படுக்க 2 மணி இல்லையா?
ஆமா,
படுக்கிறதுக்கே காலையில 5 மணி ஆயிருது.
5 மணி ஆயிடுது. 2 மணிக்கு தானே எந்திரிக்கீங்க.
அப்ப 2 மணிக்கு எந்திரிச்சா 11 மணி தான் அதிகாலை.
ஆமா, ஆகையினால்
ஆகையினால் அதிகாலையில 5 மணி பூஜை உங்களுடையது.
உங்களுடையது.
எக்காரணத்தை கொண்டும் பூஜையை தாமதிக்காம பகவானுக்கு பாத பணிவிடைகளை நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனே பிரம்மரிஷி எப்படி அமிர்தம் கிடைத்தது போல சரி என்று சம்மதித்து அன்றைய தினம் முதலாக மறுநாள் உதயத்தில் இருந்து ஆண்டவன் பகவானுக்கு பாத பணிவிடைகளை நடத்த வேண்டும் என்று மலரெடுத்து பூஜை செய்ய வேண்டும் என்று அந்த அழகு மகனாகப்பட்ட பிரம்மரிஷி எங்க வருகின்றார்?
ஆமா, தாமதிக்காமல் நடத்த வேண்டும், நடத்த வேண்டும் என்று சொன்ன உடனே ஆமா, எப்படி எப்படி கிடைத்தது போல சம்மதித்து ஆமோ உதயத்திலிருந்து நடத்த வேண்டும் என்று மலர் எடுத்து வேண்டும் என்று எங்க எங்கையா வருகின்றார்?
அவர் ஆதிவல்லி கைலாசம் விட்டு நந்தவனோன் தேடி எல்லோ தேடி அந்த நாதனான பிரம்மரி அந்த பகவானுக்கு பூஜை செய்ய அவர் வாங்குடனே அவர் மலர் கூட கையிலே அந்த மன்னனான பிரம்மரி அந்த கையாலே மலரெடுத்த காம்படி போகும் என்று அந்த விரலாலே மலரெடுத்த எம்பி மிக போகும் என்று தத்தீம் தங்க நல்ல துரட்டி கொண்டு துரட்டி கொண்டு துரட்டி கொண்டு
கைலாசம் விட்டு கொண்டு
அவர்தான் எடுக்கார் பூமலரை, பூமலரை, பூமலரை. ஐயா தங்க நல்ல துரட்டி கொண்டு எங்க வருகின்றார்?
எங்க வருகின்றார்?
நேர பிரம்மலோக பட்டணம் விட்டார்.
ஆமா, நந்தவனம் வந்தார்.
நந்தவனம் வந்தார். என் தாய் ஆதிபராசக்தியுடைய அழகு நந்தவனத்திலே வந்து
நந்தவனத்திலே வந்து
கெங்கையில குளித்து ஸ்நானம் செய்தார்.
ஸ்தானம் செய்தால் செய்துவிட்டு நீராடி ஆமா கையிலெடுத்து பிரம்மரிஷி
செய்து குளித்து நீராடி மலர்கூடைய கையெடுத்தார். மலர்கூடைய கையெடுத்து மன்னனான பிரம்மரிஷி விரலாலே மலரெடுத்தால் வெம்பி மிக போகும் என்று, என்ன கையால மலரெடுத்தால் காம்பழுகி போகும் என்று
ஆமோ என்னையா காம்பளி போகும் என்று
தங்க துரட்டி கொண்டு தான் எடுக்கார் பூமலரை.
தான் எடுத்தார் பூமலரை.
பறித்தார்.
ஆமா, நிறைத்தாரு.
மலர்கூடையை நிறைத்தார். ஆதிவள்ளி கைலாசம் வந்து ஆண்டவன் பகவானுக்கு ஈராறு 12 வருட காலமாக இறைவன் பூஜை நடத்தி வருகின்றார்.
கைலாசம் வந்து பகவானுக்கு காலமாக இறைவன் பூஜை நடத்தி வருகின்றார்.
அப்படி நடத்தி வரும்போது அதிகாலையில் எழுந்தரிப்பார், நந்தவனத்துக்கு போவாரு, மலர் பறிப்பார், ஆண்டவன் பகவானுக்கு பாத பணிவிடையை செய்வார்.
நடத்தி வரும் பொழுது எழுந்திருப்பார், போவாரு. ஆமா, செய்வார் செய்வார்.
அப்படி செய்து ஆண்டவன் பகவானுக்கு அவர் பாத பணிவிடைகளை நடத்தி வரும்போது என்றைக்கும் போல கைலாசம் போய் பகவானுக்கு பாத பணிவிடைகளை முடித்துவிட்டு பிரம்மலோக பட்டணத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்காரு.
செய்து ஆண்டவன் பகவானுக்கு நடத்தி வரும் பொழுது ஆமா முடித்து விட்டு வந்திருக்காரு வந்திருக்காரு.
வந்திருக்கும் போது என்னைக்கும் அத்தான் வாங்க,
ஆமா ஆமா, அத்தான் வாங்க மச்சான் வாங்க.
சுவாமி வாங்க, சுவாமி வாங்க சுவாமி என்று யார பிரம்ம ரிஷியை வந்தவுடனே உபசரிக்கக்கூடிய பிரம்ம ரிஷியுடைய மனைவி அந்த பொன்னுருவி பெண்ணால் ஒன்னும் செய்யாம அமைதியா உட்கார்ந்திருக்காங்க.
ஆமா, யார யார பகவான பிரம்ம ரிஷியை மனைவி அந்த பொன்னுருவி பெண்ணால் உட்கார்ந்திருக்கா உட்கார்ந்திருக்கா.
வாடாத திருமுகமோ வாடி மிக இருக்காளங்கே,
வாடி மிக இருக்காளங்கே,
சோரங்காத திருமுகமோ சோர்ந்து மிக இருக்காளங்கே.
சோர்ந்து மிக இருக்காளங்கே.
பார்த்தாரு பிரம்மரிஷி.
ஆமா, என்ன
ஆகா, நம்ம மனைவி ஒரு காலம் இப்படி இருக்க மாட்டாங்களே,
இருக்க மாட்டாங்களே இருக்க மாட்டாங்களே.
என்னாச்சுன்னு தெரியலையே,
என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே.
இன்னைக்கு சோகமா இருக்காளே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு மெதுவா கிட்ட வந்தாரு.
ஆமா, என்னன்னு தெரியலையே வந்தாரு வந்தாரு.
அம்மா, ஏ பொன்னுருவி, எம்மா ஒரு காலமும் இப்படி இருக்க மாட்டீங்க, என்னம்மா ஆச்சு உனக்கு?
என்ன ஏ பொன்னுருவி பெண்ணால் என்ன இருக்க மாட்டிய, உனக்கு என்னம்மா ஆச்சு, நீ ஏம்மா இப்படி இருக்க?
ஏன் இப்படி இருக்க?
ஆமா,
உள்ளத உள்ளபடி என்கிட்ட சொல்லு என்று ஆண்டவன் பகவான் சொன்ன உடனே, பகவானுக்கு பூஜை செய்யக்கூடிய பிரம்மரிஷி சொன்ன உடனே, அப்ப பிரம்மரிஷியுடைய முகத்தை பொன்னுருவி பெண்குடியால் ஏறிட்டு பார்த்தார்.
சொல்லு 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 என்று பகவான் சொன்ன உடனே, சொன்ன உடனே ஏறிட்டு பார்க்கின்றார்.
என் கணவா ராஜமன்னா, மன்னாதி மன்னவரே மகுடமுடி ராஜமன்னா,
என் கணவா ராஜமன்னா, மகுடமுடி ராஜமன்னா, இந்த பிரம்மலோக பட்டணத்திலே ஆமோ என்னையா?
இந்த பிரம்மலோக பட்டணத்திலே, இந்த பிரம்மலோக பட்டணத்திலே ஆனால் என்ன தெரியுமா, நீங்க நீங்க ஆண்டவன் பகவானுக்கு பூஜை நடத்துறீங்க.
என்ன என்ன? நீங்க பூஜை நடத்துவீங்க, பூஜை நடத்துவீங்க.
ஆனால் நாமளுக்கோ வயது என்ன ஆச்சு?
என்னையா? வயது என்ன ஆச்சு?
உங்களுக்கோ வயது 40 வயதாச்சு, எனக்கோ வயது 35 வயதாச்சு.
வயதாச்சு. 35 வயதாச்சு.
மன்னா என்ன?
என்ன என்னாச்சு?
ஆனால் இந்த பிரம்மலோக பட்டணத்திலே
அந்த பிரம்மலோக பட்டணத்திலே ஆமா, உங்களுக்கு பின்பதாக
நாமளுக்கு பின்பதாக, உங்களுக்கு பின்பதாக பகவானுக்கு பாத பணிவிடைகளை செய்ய,
பாதப்பணிவிடைகளை செய்ய,
ஆண்டவன் பகவானுக்கு ஆறு கால பூஜை நடத்த, அதிலையும் குறிப்பா அதிகால பூஜை நடத்த நமக்கு அடுத்து ஒரு வம்சம் இல்லையே,
பூஜைகள் நடத்த, அடுத்து ஒரு வம்சம் இல்லையே நமக்கு,
நமக்கு அடுத்து ஒரு பிள்ளை இல்லையே மன்னா என்று சொல்லி அந்த பொன்னுருவி பெண்குடியால்
பிள்ளை இல்லையே மன்னா என்று சொல்லி அந்த பொன்னுருவி பெண் கொடியால்
அந்த பிரம்ம ரிஷியிடத்தில் என்ன சொல்லி எழுத விளம்புகின்றார்?
என்னையா சொல்லி அழுது புலம்புகின்றார்.
என் கணவா ராஜமன்னா, அப்படி இருக்கும் போது இந்த குவளையமெல்லாம் பெயர் விளங்கும் கொத்தாளிமான நகரத்திலே
என் கணவா ராஜமன்னா, அப்படி இருக்கும் பொழுது இந்த கொத்தாளிமான நகரத்திலே
எங்கள் ஐயா சிவனணைந்த பெருமாள் மற்றும் கருப்பசுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுடைய ஆலயத்தில்
தெய்வங்களுடைய ஆலயத்திலே
கோயில் குடைவிழா நடக்கும் போது நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று
நடக்கும் பொழுது நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று நாமளுக்கு 101 ரூபாய்
நாமளுக்கு 101 ரூபாய் 101 லட்சமாகவே அள்ளி சன்மானம் வழங்கியது யார் என்றால்,
அவர்கள் யார் யார் ஐயா?
அதாவது தென்னம்பட்டி வகையரா
என்ன? தென்னம்பட்டி வகையரா
MM பிரதர்ஸ் சார்பாக
MM பிரதர்ஸ் சார்பாக முத்து மருது அவர்கள், மகேந்திரன் அவர்கள், இசைக்கு முத்து அவர்கள் MM பிரதர்ஸ் சார்பாக.
முத்து மருது அவர்கள், மகேந்திரன் அவர்கள், இசக்கிமுத்து அவர்கள், MM பிரதர்ஸ் சார்பாக. இதை எழுதுனால நான் பார்க்கணும்யா.
என்னய்யா?
ஆமா, ஆகையினால் முத்து அவர்கள், மருது அவர்கள், மகேந்திரன் அவர்கள், இசக்கிமுத்து அவர்கள், தென்னம்பட்டி வகையரா MM பிரதர்ஸ் சார்பாக
ஏன் என்னாச்சு? ஆகையினால் ஆமா அவர்கள், இசைக்கு முத்து அவர்கள் தென்னம்பட்டி வகையரா MM பிரதர்ஸ் சார்பாக நாமளுக்கு
நாமளுக்கு 101 ரூபாய் 101 லட்சமாக அள்ளி சன்மானம் வழங்கினார்கள்.
சன்மானம் வழங்கினார்கள்.
ஆகையினாலே நமக்கு சன்மானம் வழங்கிய அவர்களுடைய குடும்ப குலகோத்திரம் அல்ல MM பிரதர்ஸை சார்ந்த அனைவர்களும் எப்படி வாழ வேணும் பாருங்க.
ஆகையினாலே குடும்ப குலகோத்திரமெல்லாம் அனைவர்களும் எப்படி எப்படி வாழ வேண்டும் ஐயா?
அவர் சங்கம் அது தலைக்க வேணும். அல்லே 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 அப்படி அணி சங்கம் முழங்க வேணும். அல்லேலே அல்லேலோ.
தங்கமாரி தலைக்க வேணும் அல்லேலேலேலோ.
அல்லேலே அல்லேலோ.
தனியாக முழங்க வேணும்
என் கருப்ப சுவாமி அருளாளை அவர் காலம் எல்லாம் வாழ வேணும். அவர் எந்த ஈடோ போனாலும் அவர் தங்க முகமா திரும்ப வேணும்.
திரும்ப வேணும்.
செய்யும் தொழில் தான் பெருகி சீமானாலே வாழ வேணும்.
தான் பெருகி வாழ வேணும்.
வாழையடி அண்டழைத்து அவர் அருகது போல் வேர்கள் ஊன்றி வேர்கள் ஊன்றி ஆண்டழைத்து ஆள்களை போல் ஆண்டழைத்து.
அருகலை போல் வேர்கள் ஊன்றி வேர்கள் ஊன்றி.
ஆனால் நமக்கு சன்மானம் வழங்கிய MM பிரதர்ஸ் அனைவர்களும் ஆளிலை போல் தான் கலைத்து அருகது போல் வேர்கள் ஊன்றி எங்கள் ஐயா சிவனணைந்த பெருமானுடைய அருளாலே அனைவர்களும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
ஆனால் ஆமா MM பிரதர்ஸ் அனைவர்களும் வேர்கள் ஒன்று அருளாலே அனைவர்களும் வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
அப்படி இருக்கும்போது அந்த பிரம்ம ரிஷியிடத்திலே பொன்னுருவி பெண் கொடியால் அழுது புலம்புகின்ற பிள்ளை இல்லை என்றவா என்ன சொல்லி அழுது புலம்புகின்ற?
அப்படி இருக்கும் பொழுது அந்த பிரம்ம ரிஷி இடத்திலே அழுது புலம்புகின்றார். என்ன சொல்லி அழுது புலம்புகின்றார்?
என் கணவா ராஜமன்ன இந்த பிரம்மலோக பட்டணத்திலே
என் கணவா ராஜமன்னா இந்த பிரம்மலோக பட்டணத்திலே ஆமா
அரிக்க அரைக்கும் தேங்காயிலை கையேந்த பிள்ளை இல்லை நிறைகூடந்து மன்னா தண்ணீரிலே
ஓடு. ஆமா தண்ணீரே
ஐயா தண்ணீரிலே எனக்கு நின்றளம்பு மைந்தனில்லை ஐயா தண்ணீரிலே.
தண்ணீரே
காலஞ்சென்ற காலத்திலே கருமஞ்செய்ய பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை மன்னா பிள்ளை இல்லை
இல்லை இல்லை
மன்னா பிள்ளை இல்லை
பிள்ளை இல்லை
என்று பெண் கொடியாளவாயங்கோவாரா
இல்லை இல்லை மன்னா பிள்ளை இல்லை
பிள்ளை இல்லை
பெண்கொடியார் எங்குவாரா?
மன்னா, பிள்ளை இல்லையே.
மன்னா, பிள்ளை இல்லையே.
கறிக்கரைக்கும் தேங்காயில நமக்கு கையேந்த பிள்ளை இல்லை.
கையே இந்த பிள்ளை இல்லையே.
நிறை குடத்து தண்ணீரில நின்றளம்ப பிள்ளை இல்லை.
எனக்கு நின்றளம்ப பிள்ளை இல்லையே.
குறை குடத்து தண்ணீரில நாமளுக்கு குறை அளிக்க பிள்ளை இல்லையே.
குறை நிறைக்க பிள்ளை இல்லையே.
மன்னா, ஒரு பிள்ளை இல்லையே.
மன்னா, ஒரு பிள்ளை இல்லையே.
காலஞ்சென்ற காலத்தில் நமக்கு கருமம் செய்ய பிள்ளை இல்லையே.
நமக்கு கருமம் செய்ய பிள்ளை இல்லையே.
ஆத்தாங்கரையோர நம்மளுக்கு அழுது வர பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்ல, பிள்ளை இல்ல.
யாராவது ஒருத்தர் மாண்டு மடிந்து போனால் ஆத்தாங்கரையோரம் அனல் மூட்ட போராட்டம்,
மாண்டு மடிந்து போனா அனல் மூட்ட போராட்டம், குளத்தாங்கரையோரம் குடம் உடைக்க போராட்டம், கிணத்தாங்கரையோரம் கிண்டி தூக்க போராட்டம்.
குளத்தாங்கரையோரம் நம்மளுக்கு குடமுடைக்க போராட்டம், கிணத்தாங்கரையோரம் நம்மளுக்கு கெண்டி தூக்க போராட்டம் இல்லையே.
இல்லையே இல்லையே இல்லையே.
நான் என்ன 10 வேணும்னு கேட்கணும், 15 வேணும்னு கேட்கணும்?
ஒன்னே ஒண்ணு தானே கேட்க.
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கேட்க.
கேட்க கேட்க.
என்ன கேட்க?
பிள்ளை வரத்தை கேட்க.
பிள்ளைய கேட்க.
ஆமா.
ஆனால் ஆண்டவன் பகவான் நம்மளுக்கு கொடுத்து வைக்கலையே என்று சொல்லி அந்த பொன்னுருவி பெண்கொடியால்
என்னையா கொடுத்து வைக்கலையே என்று சொல்லி அந்த பொன்னுருவி பெண் கொடியார் என்னை என்னையா சொல்லி அழுது புலம்புகின்றார்?
அவ என்ன சொல்லி எழுத விளம்புகின்றார்? அவ முத்து போலே கண்ணீரையோ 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 ஏ கண்ணீரையோ ஏ கண்ணீரையோ
கண்ணீரையோ
அவ முகத்தோடு சோரையிட்டா சோரையிட்டா சோரையிட்டா. யாரு?
யார் யாரு?
பொன்னுருவி பெண்கொடியார்.
அந்த பொன்னுருவி பெண் கொடியார்.
பிள்ளை இல்லை என்று முத்து போல் கண்ணீரை முகமெல்லாம் சோரையிட்டார்.
ஆமா. முகமெல்லாம் சோரையிட்டார்.
பவளம் போல் கண்ணீரை பக்கமெல்லாம் சோரையிட்டார்.
பக்கமெல்லாம் சோரையிட்டார்.
ஆறாத கண்ணீரை எங்கமெல்லாம் சோரையிட்டார்.
அங்கமெல்லாம் சோரையிட்டார்.
அப்ப பார்த்தார் பிரம்மரிஷி.
பார்த்தார் பிரம்மரிஷி.
எம்மா, ஏ பொன்னுருவி, ஏம்மா இப்படி அழுது புலம்புத?
என்ன? ஏ பொன்னுருவி, எதுக்குமா நீ இப்படி அழுது புலம்புகின்ற?
அழாத அழாத, கவலைப்படாத.
கவலைப்படாத, நீ கவலைப்படாத.
எம்மா, ஏ பொன்னுருவி, ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருந்தா கட்டாயம் நாமளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
என்ன? ஏ பொன்னுருவி, இருந்தால் கிடைக்கும் கிடைக்கும்.
பகவான் மனசு வச்சார்னு மையி யாராலையும் தடுக்க முடியாது.
ஆமா. தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
கடவுள் பகவான் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலும் தடுக்க முடியாது.
நினைக்கிறத முடியாது முடியாது.
அவர் தடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது.
நினைக்கிறத கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
ஆகையினால அம்மா, ஏ பிரம்மரிஷி, அம்மா, பிரம்மரிஷி பொன்னுருவி கிட்ட நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு என்றைக்கும் போல பகவானுக்கு பாத பணிவிட நடத்த வாராரு.
ஆகையினாலே ஏ பிரம்மரிஷி, என்ன? சொல்லிவிட்டு வாராரு வாராரு.
அப்படி இருக்கும் போது இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில் நாமளுக்கு 101 ரூபாய் 101 லட்சமாக அள்ளி சன்மானம் வழங்கியது யார் என்றால், அதாவது தென்னம்பட்டி மாநகரத்தை சார்ந்த
அப்படி இருக்கும் பொழுது ஆமா வில்லிசை மேடையில் 101 லட்சமாகவே அவர் யார் யார் ஐயா? என்ன? தென்னம்பட்டி மாநகரத்தை சார்ந்த எம் ராஜபாண்டி அவர்கள்,
எம் ராஜபாண்டி அவர்கள், ஆர் பேச்சி அம்மாள் அவர்கள்,
ஆர் பேச்சியம்மாள் அவர்கள்,
ஆர் மாசானமுத்து அவர்கள்,
ஆர் மாசானமுத்து அவர்கள்.
இப்ப இருக்கிறது குஜராத்ல இருக்காங்க.
குஜராத்ல இருக்காங்க இருக்காங்க.
ஆனா சொந்த ஊரு தென்னம்பட்டி.
தென்னம்பட்டி.
அதற்கு அடுத்தபடியாக எம் ராமலட்சுமி அவர்கள்,
அடுத்தபடியாக எம் ராமலட்சுமி அவர்கள்.
அடுத்தபடியாக ஆர் கருப்பசாமி அவர்கள்.
ஆமா ஆர் கருப்பசாமி அவர்கள்.
அவங்களுக்கும் சொந்த ஊர் தென்னம்பட்டி, ஆனா இருக்கிறது குஜராத்ல இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
அதற்கு அடுத்தபடியாக எம் பேச்சியம்மாள் அவர்கள்,
அடுத்தபடியாக எம் பேச்சியம்மாள் அவர்கள்,
தென்னம்பட்டியிலே வாழ்ந்து வரக்கூடிய எம் ராஜபாண்டி.
வாழ்ந்து வரக்கூடிய